வணக்கம். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில மக்களினுடைய நலனுக்காக ஏகப்பட்ட நலத்திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கார். அதுல மேலும் ஒரு சிறப்பான திட்டம் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டம்ங்க. இந்த திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டுல இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டத்துல நிறைய கேம்ப், ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமங்கள், மலை கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் மருத்துவ வசதிகள் முழு பரிசோதனை பண்ணணும் அப்படின்னா கூட நாம அங்கிருந்து வந்து பெரிய ஆஸ்பத்திரி எங்க இருக்குதோ அதை பார்த்து அங்கதான் வந்து எல்லாருமே செக்அப் பண்ணிக்கணும். ஆனா இப்ப நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா அங்க அங்க மக்களுக்காக கேம்ப் வசதி ஏற்பாடு பண்ணி அதுல மக்களினுடைய குறைகள், உடம்புல இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அதை போய் அவங்க பரிசோதனை பண்ணிக்கலாம். இப்ப ரத்த அழுத்தமா இருக்கட்டும், இதய நோயா இருக்கட்டும், சர்க்கரை நோயா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் நாம வந்து பரிசோதனை பண்ணணும் அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலமா நீங்க போய் பரிசோதனை பண்ணிக்கலாம். காலையில ஒன்பது மணியில இருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்குமே இந்த கேம்ப் வந்து செயல்பட்டுட்டு தான் வருது. இப்போ நிறைய மக்கள் வந்து இதனால பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை கண்டிப்பா நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா முழு பரிசோதனை பண்ணணும் அப்படின்னா நம்ம போய் கியூல நின்னுக்கிட்டு எந்தெந்த இடத்துல வந்து ஜிஹெச் பெரிய ஆஸ்பத்திரி இருக்கோ அங்கதான் போய் மக்கள் எல்லாம் வந்து அவங்களுடைய உடம்ப வந்து பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப கொண்டு வந்திருக்க இந்த திட்டம் உண்மையாவே மக்களுக்காக ஒரு மிகப்பெரிய பயனுள்ள திட்டமா இருக்குது. இதை மக்களே எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலா அந்தந்த இடத்துல வந்து பயன்பெற்றுட்டு தான் இருக்காங்க. நீங்களும் உங்க இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேம்ப்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா மறக்காம இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.